Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம இந்த வாட்டி பசு மஞ்சள் வந்திருக்கு. நம்ம வந்து இது முளைக்கிறதுக்கு வேணும்னாலும் உபயோகப்படுத்திக்கலாம். வீட்டில் நம்ம ஒரு பேக்கில் வச்சு விட்டோம்னாவே போதும், ஒரு வருஷத்துக்கு நமக்கு வீட்டுக்கு தேவையான மஞ்சள் வந்து நம்ம எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசு மஞ்சளாக அப்படியே கிழங்கா வாங்கி நீங்கள் அப்படியே சீவி கூட அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் உபயோகப்படுத்திக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம வெளியே வாங்கிறது நமக்கு திருப்தியாக இல்லை, ஒரு வேளை ஏதாவது கலப்படம் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யோசிச்சா இது ஒரு கிலோ நீங்கள் வாங்கி அழகாக கேரட் துருவுற இதில் துருவிட்டு நிழலில் காய வச்சுட்டு அரைச்சிக்கலாம். நல்லா சூப்பராக ரிசல்ட் இருக்கும். நல்லா கமகமன்னு அருமையாக இருக்கும் மஞ்சள். இல்லை பசு மஞ்சளாக வேணும் எனக்கு, வீட்டில் வந்து அந்த மெடிசனுக்கெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க, பேலியோ டயட்டில் இருக்கவங்களாம் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் இந்த மஞ்சளை வாங்கி அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தேவையானப்போ நீங்கள் இஞ்சி மாதிரி கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதோட இது வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மஞ்சள் ஆர்கானிக் முறையில் விளைய வைக்கப்பட்டது. சப்போஸ் இதில் வந்து உங்களுக்கு வந்து எனக்கு வாங்கி அரைக்கிறதுக்கெலாம் நேரம் இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்கனாலும் நம்மக்கிட்ட பொடியாகவும் இருக்குது. இதை வந்து நான் அப்படியே ப்ராசஸ் பண்ணி அரைச்சி பொடியாகவும் வச்சுருக்கேன். அதுவும் நீங்கள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இந்த மஞ்சள் வந்து தேவைப்படுறவங்க, ஏன்னா இது வந்து ஒரு டென் கேஜஸ் தான் நான் வாங்கியிருக்கேன் நம்ம விதைக்கிறதுக்கும் சரி. ஏன்னா கொஞ்சம் முளைப்பு வந்துருச்சு இல்லையா, அதனால் விதைச்சி செடியாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து சீக்கிரமாக தீந்துடும். அதுக்கப்புறமா மறுபடியும் பத்து கிலோவுக்கு மேலே எனக்கே கிடைக்கல. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் விளையிற மஞ்சளை தான் நான் உபயோகப்படுத்திக்கிறேன். சேல்ஸுக்குன்னு பத்து கிலோ தான் வாங்கியிருக்கோம். தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து இடையில இடையில பசு மஞ்சள் கேட்குறீங்க. அந்த மாதிரி கேட்டால் கிடைக்காது இல்லையா, நமக்கு அந்த அறுவடை டைமில் தான் கிடைக்கும். இப்போ இதை வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் தேவைப்படுறவங்க. இதுவே வந்து நீங்கள் வாங்கி ஒரு அரை கிலோ வாங்கிட்டு இதில் முளைவிட்ட பகுதிகள் இருக்கு இல்லையா, இதை மட்டும் லேசாக கட் பண்ணி நட்டு விட்டுட்டு இந்த கிழங்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். சமையலுக்கு அப்படியே பவுடராக பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பெனிஃபிட்டும் இதில் இருக்குது. இதை நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து மஞ்சக்கிழங்கு அறுவடை எடுத்ததெல்லாம் எனக்கு வீடியோ அனுப்புவீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஆர்கானிக் முறையில் நம்ம வந்து இப்போ கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு இந்த குர்குமின் தான் உபயோகப்படுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் த்ரோட் பெயின்னு சொல்லிட்டு நான் டாக்டர்கிட்ட போனேன். அதுக்கே பார்த்திங்கன்னா இதுதான் மெடிசனாக கொடுத்தாங்க. இந்த குர்க் குர்குரேன்னு சொல்லிட்டு ஒரு ஆயுர்வேத டேப்லெட்டு, வெறும் மஞ்சள் தான், வேற ஒன்றும் இல்லை. மஞ்சளும் நம்மளோட மின்ட்டு துளசி இருக்கு இல்லையா, அதனுடைய எசன்ஸும் கலந்துருந்தாங்க. அது சாப்பிடும்போது நல்லா காரமாக இருந்தது. ஒரு ரெண்டு டேப்லெட் சாப்பிட்டோன்னே எனக்கு அந்த த்ரோட் பெயின் சரியாக போச்சு, இன்ஃபெக்ஷன் ஆனது. அது நம்ம வீட்லேயே இருக்குது, நமக்கு தெரியலை, அவ்வளோதான். அதனால வந்து இதை நம்ம ஒரிஜினலை வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க.
இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனல் சீட்ஸ் காம்போ வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம். ரெண்டும் ஒரே ஷிப்பிங்லேயே நம்ம அனுப்பிச்சி விட்டுறலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு கலர் வந்து நான் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் கொடுக்குறேன். ஷிப்பிங் தமிழ்நாடு முழுக்க ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி. ஸோ இது கூட சீட்ஸ் காம்போ வாங்கிக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை எனி ஒரு ஒன் பிளான்ட் வாங்கிக்கிட்டிங்கனாலும் சரி, அதுக்கும் உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ வந்துடும். அதனால் நீங்கள் பிளான் பண்ணி வாங்கிக்கோங்க.